இப்பொழுது பரதன் அருகாமையில் வந்து விடுகிறான். அவனுடைய தோற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவன் எப்படி வருகிறான் என்றால், கை இரண்டையும் உயரக்கே தூக்கி கொண்டு தொழுது கொண்டே வருகிறான். அழுது அழுது அவனுடைய கண்களெல்லாம் வீங்கி கிடக்கிறது. அவலம் என்பதை ஒரு சித்திரத்திலே வடித்தால் எப்படி இருக்குமோ அதை போல இருந்தான். உடம்பெல்லாம் துவண்டு போயிருக்கிறது. இம்மாதிரியான அவல கோலத்திலே வருகின்ற பரதனை பார்க்கிறான் ராமன். தொழுது உயர் கையேனன் துவண்ட மேனியன் அழுது அழு கண்ணினான் அவலம் ஈது என எழுதிய படிவம் ஒத்து எய்துவான் தனை முழுது உணர் சிந்தையான் முடிய நோக்கினான். இப்போ இலக்குவனும் பரதனை பார்க்கிறான். ஐயோ, தவறு செய்து விட்டோமே, தவறாக பரதனை பற்றி எண்ணி விட்டோமே என்று வருந்துகிறான். அப்படி இரண்டு பேரும் பார்த்து ஒருவரை ஒருவரை கட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். இப்ப கேட்கிறான், சரி அப்பாலாம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறான் ராமன். உடனே தன்னுடைய தந்தை காலமானதை, தசரதன் மரணம் எய்தியதை பரதன் சொல்ல துடித்து போகிறான் ராமன். சொல்லுகிறான், இறைவனே, நீ எப்பேற்பட்டவன், தனி அறத்தின் தாயாக விளங்கியவன், உண்மையாக கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க துணிந்தவனாக விளங்குகின்ற நீ, இனி உனக்கு யார் நிகராக இருப்பார்கள்? இனிமேல் உனக்கு இணையாக சொல்லக்கூடியவர்கள் யார் என்று வருந்துகிறான். நந்தா விளக்கணைய நாயகனே நானிலத்தோர் தந்தாய், தனியறத்தின் தாயே தயா நிலையே எந்தாய் இகல்வேந்தர் ஏரே இறந்தனையே அந்தோ இனி வாய்மைக்கு ஆர்வலரோ மற்ற இனிமேல் கொடுத்த வாக்கினை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உயிரையே கொடுக்க துணியக்கூடிய அளவுக்கு இனிமேல் யார் இருக்கிறார்கள் என்று வேதனைப்படுகிறான். உடனே கூட வந்திருந்த வசிட்டரும் மந்திரியும் சுமந்திரனும் அவனுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். அப்பா, உனக்கு தெரியாத விஷயமா? ஒரு அகல் விளக்கு இருக்கிறது. அந்த அகல் விளக்கிலே நெய் ஊற்றி வைத்திருக்கிறோம். அதில் ஒரு நீண்ட திரி ஒன்றினையும் போட்டு வைத்திருக்கிறோம். இப்பொழுது அந்த விளக்கினை ஏற்றி வைக்கிறோம். அந்த திரி இருக்கிற வரைக்கும், நெய் இருக்கிற வரைக்கும் தான் அந்த விளக்கு அகல் விளக்கு எரியுமே தவிர, அந்த நெய்யும் திரியும் முடிந்து போனால் அதற்கு பின்னாலே அது எரியாது என்பது உனக்கு தெரியாதா?
இனிமேல் அதற்காக வருத்தப்படுவதிலே அர்த்தமில்லை. அதனாலே இனி நீ என்ன கடமையை செய்ய வேண்டுமோ அந்த கடமையை செய், அதுதான் நீ இனிமேல் செய்ய வேண்டியது. இதற்காக நீ வருந்துவதில் அர்த்தமில்லை என்பதாக சொல்லுகிறான். விண்ணுநீர் மொக்குளின் விழியும் யாக்கையை, இந்த உலகத்திலே நீர் மேலே வருகின்ற ஒரு குமிழியைப் போல இருக்கக்கூடிய ஒரு நிலையை, இந்த உடம்பினை எண்ணி நீர் வருத்தப்படுவது என்பது அர்த்தமில்லை. விண்ணுநீர் மொக்குளின் விழியும் யாக்கையை எண்ணி நீ அழுங்குதல் இழுதை பாலதால் கண்ணீர் உகுத்தலில் கண்டது இல்லை, போய் மண்ணு நீர் உகுத்தி நீ மலர்கையால் என்பதாக ஆறுதல் சொல்லுகிறான். இனிமேல் நடப்பதற்கு என்ன ஆக வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டுமே தவிர இப்படி அழுது புலம்புவதனாலே எந்த பலனும் ஏற்பட போவதில்லை என்று ஆறுதல் சொன்னதற்கு பின்னாலே அவன் உரிய கர்ம காரியங்களை செய்து முடிக்கிறான் ராமன். இனி அடுத்தாற் போல என்ன செய்யலாம் என்பதை பற்றி இவர்கள் எல்லோரும் கூடி பேசுகிறார்கள். அப்ப பரதன் வருத்தப்படுகிறான். இனிமேல் நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லையே, இந்த பாவிக்கு பிறந்த காரணத்தினாலே நான் துடித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சாவதும் எப்படி என்று தெரியவில்லையே, எனக்கு தவம் செய்வதும் எப்படி என்று தெரியவில்லையே. நோவது ஆக இவ்வுலகை நோய் செய்த பாவகாரியின் பிறந்த பாவியேன், சாவது ஓர்கிலேன், தவம் செய்வேன் அலேன், யாவனாகி இப்பழி நின்று ஏறுவேன் என்று வருத்தப்படுகிறான், வேதனைப்படுகிறான். அப்ப மறுபடியும் ராமன் வற்புறுத்துகிறான், நீ இந்த அரசு பதவியை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கேட்டபொழுது அவன் அதில் முறை இல்லை, நியாயமான முறையிலே இல்லாத பெண்களினாலும் புறையில்லாத தவம் செய்வதனாலும் முறையில்லாத அரசினை பெறுவதனாலும் அம்மாதிரியான அரசுகளோ அல்லது ந பெண்களோ நல்ல பெயருடன் இருக்க மாட்டார்கள், உயர்ந்த நிலைக்கு வரமாட்டார்கள் என்பதாக அருமையாக எடுத்துச் சொல்கிறான். நிறையின் நீங்கிய மகளிர் நீர்மையும் பொறையின் நீங்கிய தவமும் பொங்கு அருள் துறையின் நீங்கிய அறமும் தொல்லையோர் முறையின் நீங்கிய அரசின் உந்துமோ என்று எடுத்துச் சொல்கிறான். மீண்டும் வற்புறுத்த ராமன் முற்பட சொல்றான், ஆண்டவனே, என்னுடைய தந்தையார் நீ காட்டுக்கு சென்ற காரணத்தினாலே உயிரை துறந்துவிட, நீயும் இந்த கொடுமையான காட்டிற்குள் வரவேண்டிய சூழல் ஏற்பட, இப்படி இரண்டு பேரையும் தொலைத்துவிட்டு இந்த அரசினை பற்றி கொள்வதற்கு நான் என்ன உங்கள் இருவருக்கும் பகைவனா என்று கேட்கிறான். தொகையில் அன்பினால் இறைவன் துஞ்ச நீ புகையும் வெஞ்சுரம் புகுத புந்தியால் வகையில் வஞ்சனாய் அரசு வெவ்வ யான் பகைவனை பகைவனோ கொலாம் இரவு பார்க்கின்றேன் என்று வேதனைப்படுகின்றான். அப்ப சொல்றான், ஆண்டவனே, என்னுடைய இந்த கஷ்ட காலத்தை நீக்குவதற்கு நீ உதவி செய்ய மாட்டாயா? நீ மீண்டும் வந்த அரசு செய்தால்தான் இந்த துன்பங்களெல்லாம் நீங்கும் என்று கேட்கிறான். உந்தை தீமையும் உலகு உறாத நோய் தந்த தீவினை தாய் செய்த தீமையும் எந்தை நீங்க மீண்டு அரசு செய்க என சிந்தையாவதும் தெரிய கூறினார். உடனே அப்பா, என்னானாலும் நான் தகப்பனாருடைய வாக்கை காப்பாற்ற வேண்டும். அதனாலே நான் பதினாலு ஆண்டுகள் இந்த வனத்திலே வாசம் செய்துவிட்டு பின்னாலேதான் நான் திரும்புவேன் என்ற கொள்கையினை எண்ணத்தினை ராமன் வற்புறுத்தி சொல்ல வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொள்கிறான். ஆனால் ஒரு நிபந்தனை போடுகிறான். எந்த காரணத்தை கொண்டும் நான் அந்த அரசு பதவியை ஏற்க மாட்டேன். உன்னுடைய பாதார விந்தங்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், உன்னுடைய பாதுகையை கொடுங்கள், அது உங்களுடைய பிரதிநிதியாக அங்கே ஆட்சி செய்யட்டும் என்று சொல்லி அந்த பாதுகைகளை வாங்கிக் கொள்கிறான். அதை எப்படி வாங்கி கொண்டான் என்றால் அதனை கிரீடத்தினைப் போல வாங்கி கொண்டானாம். அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான், முடித்தளம் இவையென முறையின் சூடினான், படித்தளத்து இறங்கினன் பரதன் போயினான், பொடித்தளம் இளங்குரு பொலங்கொள் மேனியான். கடைசியா போவதற்கு முன்னதாக சொல்கிறான், உன்மேலே ஆணையாகச் சொல்கிறேன், பதினாலு ஆண்டுகள் கழித்து நீ வந்து திரும்பவும் அயோத்தியிலே வந்து இந்த அரசு பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நீ வர தவறினால் நான் நெருப்பினை மூட்டி அதில் விழுந்து சாவேன். இது உன்மேல் ஆணையாகச் சொல்கிறேன் என்பதாகச் சொல்கிறான். ஆம் எனின் ஏழு இரண்டு ஆண்டில் ஐய நீ நாமநீர் நெடுநகர் நண்ணி நானிலம் கோமுறை புதிகிலை எண்ணின் கூரேறி சாம் இது சரதம் நின் ஆணை சாற்றினேன் என்பதாக சொல்கிறான்.
அவன் திரும்பி போறானே தவிர அயோத்தி மாநகரத்திற்கே போய்விடவில்லை. அயோத்தியிலிருந்து நீண்ட தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நந்தியம்பதி என்கின்ற ஒரு கிராமத்திலே இருந்து கொண்டு இந்த பாதுகையே அரசனைப் போல வைத்து அவன் இருந்தான். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவனுக்கும் திருமணமாகி ஊர்மிளை என்ற மனைவி இருந்தாள். ஆனால் ஊர்மிளையை இவளோடு இவனோடு வைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடைய உணர்வுகளையெல்லாம் அடக்கி இராப்பகலாக அழுது கொண்டு அந்த இடத்திலே இருந்து ராமனுடைய பிரதிநிதியாக இருந்து அயோத்தியை ஆண்டு வருகிறான். நந்தியம்பதியிடை நாதன் பாதுகம் செந்தனிக்கோல் முறை செலுத்த சிந்தையான் இந்தியங்களை அவித்து இருத்தல் மெய்யினான் அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினான்.